ஒளித்துகளின் ஒளி வழியே இன்றைக்கான கதை விருந்து.
வணக்கம். கதை 1775, சென்னை 16/12/25. யாரை நம்பி? ஊருக்கு போய் வந்ததிலிருந்து என் மனதில் அலமேலு அம்மா திரும்ப திரும்ப வந்து போய் கொண்டிருந்தார். இன்று பரமஹம்சரின் இல்லத்தரசி F1 madam பிறந்த நாள். இளம் துறவி இரண்டு காதிலும் கம்மல் அணிந்திருந்தான். ஒரு காதில் தானப்பா பசங்க போடுவாங்க என்றேன். மாமா, இது சுவாசத்தை சீர்படுத்த உதவும். இரண்டு மூக்கிலும் சரிவர சுவாசம் ஏறி இறங்க இதுதான் நல்லது என்றார். கோவையில் பிரபல ஆசிரமத்தில் ஒரு வருடம் தவம் பயின்றவர். விழுப்புரம் அருகே இருந்த ஒரு பள்ளத்தாக்கு குறித்து கூறினார். ஆனாலும் இரவு எழுத அமர்ந்த பொழுது அலமேலம்மா தான் வந்துவிட்டார். அவரை இப்பொழுது யார் பார்த்து கொள்வார்கள் என்ற கேள்வி. அவரைப் போல நாம் ஏன் இந்த உலகை நம்பி போகக்கூடாது என்று இன்னொரு கேள்வி. லைலா சித்தியுடன் 2-3 நாட்கள் நான் திருப்பூரில் சுமதி ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அறை எண் 303. ஒரு நோயாளியின் படுக்கை, இன்னொன்று உதவியாளர் படுக்கை. லைலா சித்தி எங்கள் சொந்த பந்தத்தில் எல்லோர் வீட்டிலும் உடல்நலம் சரியில்லாதவர்களை சென்று தங்கி பார்த்து கொள்வார். கனி மாமாவை கோவை GHல் எலும்பு முறிவுக்காக சேர்த்திருந்தார்கள். அங்கே ஆப்ரேஷன் தியேட்டர் கதவுகள் திறந்தது. ஒரு பாட்டி ஜம் என்று ஸ்ட்ரெச்சரில் உட்கார்ந்த வண்ணம் வெளியே தள்ளி வரப்பட்டார். அந்த வார்டு பாய் குரல் கொடுத்தார், அலமேலம்மாவோட வந்தவங்க வாங்க, அலமேலம்மாவோட வந்தவங்க வாங்க. 2-3 முறை சத்தம் போட்ட பின்பு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, மெதுவாக லைட்டாக சிரிச்சுக்கிட்ட, என்னோட வந்தவங்க யாரும் இல்லை. லைலா சித்தி என்னிடம் கதையை தத்ரூபமாக சொன்னார். அலமேலு பாட்டி சேலத்தை சேர்ந்தவர், அனாதை என்கிறார். வயசு 90 அல்லது அதற்கு மேல், உருவம் 5 அடி, சின்ன உடல். கோவை தாண்டி பத்ரகாளி அம்மன் கோயில் போக பஸ் ஏறி இருக்கிறார். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் தவறி விழுந்து இடுப்பெலும்பு உடைந்து போனது. அரசு பேருந்து. அடுத்து வந்தவர்களின் காலை பிடித்து என்னை காப்பாற்றுங்க என்று சொல்லியிருக்கிறார். அவரால் நகர முடியவில்லை. அடுத்த பயணி என்ன செய்வார்? GHல் கொண்டு விட்டுவிட்டு சென்று விட்டார். நன்றி, வணக்கம்.